Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். நீங்கள் இன்னும் ஜெபிக்கவே ஆரம்பிக்கல, மனசுல தான் நினைச்சிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் அதை அறிவாராம். அதையே ஜெபமா ஏற்றுக்கொண்டு பதில் தருவாராம். சில சமயத்தில் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னமே பதில் வந்திருக்கும். அது நல்ல நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னா உடனே நிறைவேறிடும். நீங்கள் ஆசைப்பட்டது நல்லதா, உத்தமமா, தேவனுக்கு பிரியமானதா இருந்தா மனசுல நீங்க விரும்பும் போதே தேவன் அதை பார்த்து பதில் செய்வாராம். நீங்க வேண்டிக் கொள்றதற்கு முன்பாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்த தேவன். ஆமீன். அப்போ நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா உடனே அற்புதம் செய்வார். உங்க இருதயத்துல, உங்க மனசுல என்ன விருப்பம், என்ன ஆசை இருக்குது, ஆண்டவரே இதை நிறைவேற்றி கொடுங்க, இயேசுவின் நாமத்துல நிறைவேற்றி தாங்கன்னு ஜெபிச்சு பாருங்களேன். உடனே ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, எங்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை அறிந்து நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்பாகவே எங்களுடைய காரியங்களை அறிந்திருக்கிற தேவன், இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை நம்பி அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் விரும்புகிற காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.